Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். உத்தரப்பிரதேசத்தில் மோடியினுடைய அனைத்து விஷயங்களும் அல்லது modi நினைத்திருந்த அனைத்து காரியங்களும் தற்போது தவிடுபொடியாகி கொண்டிருக்கிறது. தன்னுடைய முன்னாள் நண்பரான யோகி ஆதித்யநாத்தை எப்படியாவது அரசியல் சூழ்ச்சி செய்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிவிடலாம் என்று பல விஷயங்களை கங்கணம் கட்டி செய்து கொண்டிருந்தார். ஆனால் தற்போது அது எதுவுமே நடக்கப் போவதில்லை என்று உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநில தலைவரும் அதன் பின்பு அங்கிருக்கக்கூடிய மூத்த தலைவருமாக இருக்கக்கூடியவர்கள் தற்போது செய்திகளாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த பத்து இடங்களுக்கான சட்டமன்ற தேர்தல் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கப் போகிறது. அதற்கு முந்தையதாக எந்த ஒரு பிரச்சனையும் பாஜகவில் இல்லை என்று காட்டுவதற்காக ஆர் எஸ் எஸ் எடுத்த முதல் நடவடிக்கை தான் யோகியை முதலமைச்சர் பதவியிலிருந்து மாற்றப் போவதில்லை, அவர்தான் முதலமைச்சராக இருக்கப் போகிறார். குறிப்பாக யோகி ஆதித்யநாத்தினுடன் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருந்த கேசவ பிரசாத் மௌரியா அப்படிங்கிற துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர் தற்போது வெளியே வந்து பேசியிருக்கிறார். எங்களுக்குள்ளாக எந்தவித சண்டையோ பிரச்சனைகளோ இல்லை, பாஜகவிற்குள் எந்த உட்கட்சி பூசலும் இல்லை என்று வெளிப்படையாகவே வெளியில் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாது யோகி ஆதித்யநாத் இனிமேலிருந்து மக்கள் திட்டங்கள் பலவற்றை கொண்டு வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்காக அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக தன்னுடைய நம்பிக்கையை அல்லது பாஜகவினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத யோகி ஆதித்யநாத் தொடங்க போவதாக தற்போது கடிதம் எழுதியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. modi உத்தரப்பிரதேசத்தில் தோற்று போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் யோகியை எப்படியாவது நாற்காலியில் இருந்து இறக்கிவிடலாம் என்று மாநில தலைவரையும் துணை முதலமைச்சரையும் கங்கணம் கட்டி இறக்கிவிட்டு போதிய வார்த்தைகள் எல்லாம் பேசிவிட்டு கேசவ பிரசாத் மௌரியா எல்லாம் லோக்சபா தேர்தலில் தோற்றதற்கு யோகியினுடைய தன்னிச்சையான அதிகாரங்கள், தன்னிச்சையான செயல்பாடுகள், தேர்தல் பிரச்சாரங்கள் ஒழுங்காக செய்யாதது, தேர்தல் பிரச்சாரத்தினுடைய வீழ்ச்சி போன்றவைகளை மிகப்பெரிய அளவில் சுட்டிக்காட்டி உட்கட்சி மோதல் இருக்குமோ என்கிறதை மிகப்பெரிய அளவில் உற்று பார்த்தது. ஆனால் தற்போது ஆர் எஸ் எஸ் அடிபணிந்து போயிருக்கிறது பாஜக, ஆர் எஸ் எஸ் தலைவணங்கி இருக்கிறது பாஜக. ஆர் எஸ் எஸ் தற்போது மிகப்பெரிய அளவிலான சட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. யோகியை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப் போவதில்லை, அவர்தான் அதில் இருக்க போகிறார் என்றும் அடுத்து வரப்போகின்ற பத்து இடங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது பாஜக வெற்றி பெற வேண்டும், அதற்காக யோகியை தற்போது ஆட்சிக்கட்டிலில் அமர்த்துவதே நல்லது என்று ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையை பாஜக தலைவணங்கி இருக்கிறது. எப்போதும் பாஜக அடிபணிந்துதான் போயிருக்கிறது. சில நேரங்களில் பாஜக சொல்லும் இனிமேல் எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் துணை தேவையில்லை என்கிறதை எல்லாம் வெளிப்படையாக சொன்னாலும் கூட அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ்தான் இந்த பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இவர்கள் என்றுதான் உணரப்போகிறார்களோ? என்னவாக இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்தில் modi தோற்று போய்விட்டார். யோகி மீண்டும் அரியணையில் இருக்க போகிறது. நடக்கவிருக்கக்கூடிய பத்து இடங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் யோகி வெற்றி பெற்றால் மீண்டும் அவர் முதலமைச்சர் பதவியில் உட்கார்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆனால் பத்தில் மிகப்பெரிய தோல்வி அடைந்தால் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் என்ற சகாப்தம் முடிவடைவதற்கு அடுத்த சட்டமன்ற தேர்தல் மட்டுமே போதுமானது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.